புலிகளின் ஆயுதங்களை தெற்கு பாதாள குழுவுக்கு வழங்கிய நபர்கள் மூவருக்கு தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவல் விதிப்பு என்பதான விடயத்தினை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாட்டில் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளினால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை தெற்கின் பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குழுக்களுக்கு வாடகைகளுக்கு வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட மூவருக்கு தான் இவ்வகையான விடயம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த சந்தேக நபர்களை தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன அனுமதி வழங்கியிருக்கிறார். கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி அன்று கிரிபத்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபரால் தெரிவிக்கப்பட்ட தகவலுக்கு அமைய டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி முப்பது தோட்டாக்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்திருந்தார்கள். அதன்படி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி வவுனியாவிலிருந்து கொழும்புக்கு கொண்டு சென்று குற்றம் ஒன்றுக்காக அதனை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைத்து அதன் பின்னர் வவுனியாவிற்கு திருப்பி அனுப்பும் திட்டங்கள் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்திருக்கிறார்கள். விசாரணையின் பொழுது பெறப்பட்ட தகவல்களுக்கு அமைய வவுனியா குற்றப்பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழு முக்கிய சந்தேக நபருடன் நெருங்கிய தொடர்புடைய இரு சந்தேக நபர்களை செட்டிக்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நேரியக்குளம் பகுதியில் வைத்து கைது செய்திருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சந்தேக நபர்கள் மற்றும் சந்தேக நபர்கள் வீடு மற்றும் தோட்டத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருப்பதாகவே தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அந்த செய்தி குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.